மீண்டும் ஒரு விளையாடுதல் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல்லின் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிற இந்த தருணத்தில் பரபரப்புக்கான முக்கியமான ஒரு போட்டியாகும். நேற்றைய தினத்தில் மூன்றாம் நான்காம் இடங்களை பிடித்திருந்த இரண்டு அணிகளான ராஜஸ்தான் ராயல் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆகிய இரு அணிகளின் போட்டி நரேந்திர மோடி மைதானம் அகமதாபாத்தில் ஆரம்பமாகின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயல் அணி முதலாவதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பு தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டு அணிகளுக்கும் ஒரு முக்கியமான போட்டியாகவும் கருதப்படுகின்ற போட்டியானது இந்த போட்டியை வெற்றி பெறும் அணி அடுத்ததாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோடு மோதி அந்த போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை எட்டக்கூடிய ஒரு போட்டியாகவும் மாறமிருந்தது. ஆகவே பெங்களூர் அணியை பொறுத்தவரை மிகவும் ஒரு சிறப்பான ஒரு தொடராக இறுதி ஆறு போட்டிகள் ஆறு போட்டிகளும் வெற்றி பெற்று இந்த பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் ராயல் அணியும் சிறப்பாக இந்த முறை செயற்பட்டிருந்தது முதல் பாதியிலே. ஆகவே இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி முதலாவதாக துடுப்படுத்தாட வந்த வேளையில் இருபத்தி நான்கு பந்துகளை எதிர்கொண்டு விராட் கோலி நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று அடங்களாக முப்பத்தி மூன்று ஓட்டங்களையும், பேபியூ டியூப்ளசஸ் பதினான்கு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று அடங்களாக பதினேழு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். முதலாவது விக்கெட்டுக்காக இந்த இரண்டு வீரர்களுக்கு இடையிலே இருபத்தெட்டு பந்துகள் முப்பத்தேழு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக கேமரூன் கிரீன் இருபத்தி ஓரு பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று அடங்களாக இருபத்தேழு ஓட்டங்களையும், ரஜத் படிதர் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தை காட்டியிருந்தார். இருபத்தி ரெண்டு பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக முப்பத்தி நான்கு ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்தோடு மேக்ஸ்வெல் இந்த போட்டியில் வந்த வேகத்தில் அஸ்வினுடைய பந்து வீச்சில் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்ததோடு அடுத்ததாக மகிபால் லோமர் பதினேழு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக முப்பத்தி இரண்டு ஓட்டங்களையும், தினேஷ் கார்த்திக் பதினோரு ஓட்டங்களையும், ஸ்வப்னல் சிங் ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளை இறுதி நேரத்தில் கரண் சர்மா இறுதிப்பந்தில் ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த நூற்று எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக அவேஸ்கான் ஓட்டங்களை வாரி வழங்கியிருந்தால் முக்கியமான மூன்று விக்கெட்டுகளை இறுதி நேரத்தில் கைப்பற்றியிருந்தார். ரவிச்சந்திரன் அஸ்வின் மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு பரிதினை வழங்கியிருந்தார். மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு சுழற்பந்து வீச்சாளராக ராஜஸ்தான் ராயல் அணி நம்பிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் பந்து வீச்சாளராக இன்றைய தினத்தில் மொத்தமாக நான்கு பந்து ஓவர்களில் வீசி பத்தொன்பது ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்து இரண்டு முக்கியமான விக்கெட்டுகளை சரியான நேரத்தில் வீழ்த்தியிருந்தார். போல்ட் நான்கு ஓவர்களில் பதினாறு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும் சஹால் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆகவே ராஜஸ்தான் ராயல் அணியை பொறுத்தவரை நூற்று எழுபத்து மூன்று என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆட வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜசாவி ஜஸ்வால் முப்பது பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு நான்கு அடங்கலாக நான்கு ஓட்டங்கள் எட்டு அடங்கலாக நாற்பத்தைந்து ஓட்டங்களை அதிகப்படியாக பட்டுக் கொடுத்திருந்தார். டொம்கோ லாரன் காட்மோர் பதினைந்து பந்துகளில் நான்கு ஓட்டம் நான்கு அடங்கலாக இருபது ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். முதலாவது விக்கெட்டுக்காக இந்த இரண்டு வீரர்களுக்கிடையிலே முப்பத்தி மூன்று பந்துகள் எதிர்கொண்டு நாற்பத்தாறு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. அதன் பின்னதாக சஞ்சு சாம்சன் பதினேழு ஓட்டங்கள், துருவ் ஜூரல் ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்தார் எட்டு ஓட்டங்களோடு. இந்த போட்டித்தொடரில் ரன் அவுட் இந்த போட்டியை மாற்றுகின்ற திறன் கொண்டதாக ஆட்டமிழப்புகள் வழங்கி கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த ஆட்டமிழப்பும் ஒரு வித்தியாசமான போக்கை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பின்னதாக ரியான் பராக் இருபத்தாறு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு ஓட்டங்கள் முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சிம்ரன் ஹெட்மயர் பதினான்கு பந்துகள் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஒன்று அடங்கலாக இருபத்தாறு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் மொத்தமாக ஐந்தாவது விக்கெட்டுக்காக இருபத்தைந்து பந்துகளில் நாற்பத்தைந்து ஓட்டங்கள் இந்த இரண்டு வீரர்களாலும் பெறப்பட்டது. அடுத்தடுத்து இந்த வீரர்கள் ஆட்டம் விளக்க போட்டி ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருந்தது. இறுதி நேரத்தில் ரோமன் பவல் எட்டு பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக ஆட்டம் விளக்காது பதினாறு ஓட்டங்கள் பெற்றதோடு அஸ்வின் ஆட்டம் விளக்காத ஆடுகளத்தில் எந்த விதமான ஓட்டங்களையும் பெறாதவாறு இருந்த வேளையில் மொத்தமாக பத்தொன்பது பந்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் ராஜஸ்தான் ராயல் அணியினாகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக அடுத்ததாக நடைபெற இருக்கின்ற முக்கியமான போட்டி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு எதிராக பங்கு கொள்ள இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணி சார்பாக முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளையும் மற்றும் லாக்கி பெர்கசன் மற்றும் கரண் சர்மா, கேமரன் கிரீன் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு பந்து வீச்சில் நான்கு ஓவர்களில் பத்தொன்பது ஓட்டங்கள் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நடைபெற இருக்கும் சன்ரைசர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல் அணி சா இடையிலான போட்டியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.